அனைத்து சாதியினரையும் அர்ச்சகராக்குவது தொடர்பான உச்சநீதிமன்றத்தில் தொடரப்பட்ட வழக்குக்கான அடிப்படை தமிழகத்தில் உருவானது. உச்சநீதிமன்றம் அரசுக்கு சாதகமான ஒரு தீர்ப்பை அளித்தும் கூட இன்னும் தமிழக அரசின் அறநிலைத்துறை தரப்பிலிருந்து ஒரு மூச்சு சத்தம் கூட இல்லை. வெளி மாநில கோயில்களுக்கு மாற்று மதத்தினர் வழிபாட்டு தலங்களுக்கு செல்லும் பக்தர்கள் அங்கு பக்தர்களுக்கு கிடைக்கும் வசதிகளை தமிழக கோயில்களின் சூழலுடன் ஒப்பிட்டு காலம் காலமாக மாய்கின்றார்கள். மேம்படுத்தப்பட்ட ஒரு நடவடிக்கை இல்லை. ஆனால் கோயிலுக்கு வரும் பக்தர்கள் என்ன உடைகளில் வர வேண்டும், எப்படி வர வேண்டும் என்றெல்லாம் நமக்கு குறிப்பானை அனுப்புகின்றார்கள். ஆண்கள் என்றால் சட்டை, வேஷ்டி, பேண்ட், பைஜாமா, பெண்கள் என்றால் தாவாணி, சேலை, மேலாடையுடன் கூடிய சுடிதார், குழந்தைகள் என்றால் முழுமையாக மூடப்பட்ட ஏதாவது ஒரு ஆடையும் அணிந்து வர வேண்டுமாம். அரை டவுசர், ஷார்ட்ஸ், மினிஸ்கர்ட், மினி, கையில்லாத மேலாடை, இடுப்புக்கு கீழ் நிற்கும் ஜீன்ஸ், இடுப்புக்கு மேல் நிற்கும் டிஷர்ட் என்று எதற்கும் கோயிலுக்குள் இனி அனுமதி கிடையாதாம். ஒரு கோவில் வெறும் வழிபாட்டு தலம் அல்ல. அடிப்படையில் அது ஒரு பொதுவெளி, பண்பாட்டு மையம், ஒன்று கூடலின் சங்கமித்தலின் குவிப்புள்ளி. வெறுமனே அது கடவுள் இருக்கும் இடம். பக்திக்கு மட்டும்தான் அங்கே இடம் என்றால் வெளியிலிருந்து விடுதலையாகி உள்ளுக்குள் உறைவதே பக்திக்கான பாலபாடம். சுயம் துரத்தலே தெய்வீகம். கடவுள் இருக்கும் இடம் என்று நம்பும் இடத்துக்கு வரும் நேரத்தில் கூட புலனடக்கம் எனக்குள் இருக்காது. எனக்கு வெளியில் இருப்பவர்கள் ஒரு குழந்தையிடம் கூட இழுத்து போர்த்தி கொண்டு என் முன்னே வர வேண்டும் என்பது யோகியமான அணுகுமுறை அல்ல. மேலும் எது வழிபாட்டுக்குரிய ஏற்ற உடை என்பதை யார் தீர்மானிக்க முடியும்? திருச்சியில் ஒரு கோவில் உண்டு. ரொம்ப நாசுக்கா மனிதர்கள் மீது வன்முறையை செலுத்துவது எப்படி என்பதில் தமிழக அறநிலைத்துறைக்கே அவர்கள் முன்னோடி. செல்பேசி பேசுவதை தவிர்க்கலாமே, அமைதியாக வரிசையில் வரலாமே என்பது போல பெண்களை துப்பட்டாவை போட்டுக்கொள்ளலாமே என்று கூட எழுதி வைத்திருப்பார்கள். போதா குறைக்கு கோயிலுக்கு வரும் பெண்கள் மேலாடை அணிந்து வருகிறார்களா என்று பார்த்து துப்பட்டாக்கள் வேறு கொடுப்பார்கள். இதற்காகவே இரண்டு பணியாளர்கள் வேறு. எவ்வளவு பெரிய வன்முறை! என்னுடைய தோழி அடிக்கடி சொல்வார், இந்தியாவுல மினி ஸ்கர்ட் போட்டுட்டு போறதை விட ஆபத்தானது புடவை கட்டிட்டு போறது. அப்படி என்றால் புடவையை எப்படி கட்ட வேண்டும்? லோஹிப் காட்டலாமா கூடாதா? ரவிக்கை எவ்வளவு நீளம் இருக்க வேண்டும்? ஜன்னலுக்கு அனுமதி உண்டா இல்லையா என்றெல்லாம் கூட வரையறைகள் வருமா? பெண்களுக்கு தான் பிரச்சனை என்று இல்லை. கேரள பழக்க தோஷத்தில் கன்னியாகுமரி பக்கம் இருக்கும் சில கோயில்களில் சட்டையை கயற்றிவிட்டுதான் கோயிலுக்குள் ஆண்கள் நுழைய வேண்டும் என்கின்றார்கள். சுசீந்திரம் தாணுமலையன் கோயிலுக்கு போன போது இப்படி சட்டையை கழற்ற சொன்னது பெரும் சங்கடமாகி போனது. அப்போதுதான் இன்னொரு விஷயத்தை கவனித்தேன். முடிகள் அடர்ந்த மார்போடும் கக்கத்தோடும் தொந்தியும் தொப்பையுமாக நடந்து கொண்டிருந்தார்கள் பல ஆண்கள். முகத்தை திருப்பி கொண்டு சென்றார்கள் பெண்கள். அதே கோயில்களில் பாலுறவு படைகளும் இருக்கின்றன. யாரையும் அவை உறுத்தியதாக தெரியவில்லை. அப்படியென்றால் எது ஆபாசம்? கலாச்சார காவலர்கள் சிந்திப்பதாக இல்லை.
இந்த கலாச்சார விவாதத்தின் மிக முக்கியமான புள்ளி உடையல்ல, அதன் பின்னே உறைந்திருக்கும் மாய கருவியான புனிதம். எந்த புனிதத்தின் பெயரால் அதிகாரம் உடைகளை குறிவைக்கின்றதோ அதே புனிதத்தின் பெயரால் தான் ஆதிக்கம் மனிதர்களையும் குறிவைக்கின்றது. கோவில்களிலிருந்து உடைகளை வெளியே தள்ளுகிறது அதிகாரம், கோவில்களிலிருந்து மனிதர்களை வெளியே தள்ளுகிறது ஆதிக்கம். எனக்கு பக்த கோடிகளை நினைத்து கூட வருத்தம் இல்லை, சாமிகளை நினைத்து பயமாக இருக்கின்றது. நம்மூர் கோயில்களில் பெரும்பாலான சிற்பங்கள் ஆடையின்றிதான் நிற்கின்றன. ஆடைகளின் பெயரால் சாமிகளை வெளியேற்றிவிட்டால் கோயில்களுக்குள் என்னதான் இருக்கும்? சற்று யோசித்து பாருங்கள். மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்களுக்கு பெல் ஐகானை கிளிக் செய்யவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.